கூத்தை மூணாக பிரிக்கின்றார். ஊன நடனம், ஞான நடனம், ஆனந்த நடனம் என்று சொல்வதுங்க. நடராச பெருமான் ஒருவர் தான். ஆனால் அந்த கூத்தை காணுகிற உயிருடைய பக்குவத்தில் தான் வேறுபாடு. ஆடிக்கொண்டிருப்பவர் ஒருத்தர் தான், ஆனால் ஆடலை காணப்போகிற உயிர்கள் பக்குவ நிலைகளில் மாறுபட்டு இருக்கும். யார் யார் எந்த பக்குவத்தில் போய் பார்க்கிறார்களோ அந்த பக்குவத்துக்கு ஏற்ப பயன் தருவார். நாமும் போய் பார்ப்போம், திருஞான சம்பந்தரும் பார்க்கிறார், நம்மை அல்லாது வெளிநாட்டவர்களும் போய் பார்க்கிறாங்க. எல்லாருக்கும் நடராச பெருமான் அருள் செய்வார். யார் யாருக்கு எப்படி அருள் செய்வார்? வெளிநாட்டை சார்ந்தவங்க போய் பார்த்தாங்கன்னா கிளாசிக்கல் டான்சர் ஆ அப்படின்னு அவங்க போய் அவங்களுக்கு அவ்வளோதான் தெரியுங்க. ஏதோ ஒரு ஆள் ஒருத்தர் இருக்கிறாரு, டான்ஸ் பண்ணிட்டு இருக்கிறாரு, அவ்வளோதான் தெரியும். அவங்களுக்கு சொல்லும்போது அதுக்கு ஒரு பேர் கிளாசிக்கல் டான்சர் அப்படின்னு பார்த்துட்டு போயிடுவாங்க. அதுக்கு மேலே அவங்களுக்கு விளக்கம் தெரியாது, அவங்களாம் விளங்கி கொள்ள இயலாது. நானா இது, சீனா இது, வானா இதுன்னு சொன்னால் அவங்க எங்கே இருக்குது? ஏதாவது சொன்னேன் யா ஆ யா அப்படின்னு வேணால் கேட்பாங்க. ஆமாம் யா, யா தான் உயிர் தான் யா அப்படின்னு நாம் வந்து நாம தான் சொல்லலாம். அவ்வளோதான் அவங்களால விளங்கி கொள்ள முடியும், வேற ஒன்றும் விளங்கி கொள்ள வாய்ப்பு இல்லை. எனவே அந்த கூத்து என்பதின் பொருள் இப்போ நீங்கள் அதில் விரும்பி நின்று ஏன் இந்த உடுக்கை வச்சிருக்கிறாரு, ஏன் அந்த இடத்துல பாம்பு கையில் இருக்குது, இந்த இடத்துல கை ஏன் இப்படி வச்சிருக்கணும், ஏன் இங்கேருந்து இப்படி வந்து, இதெல்லாம் நீங்கள் விரும்பி அந்த நூல்களை படித்து கேட்கும்போது தான் ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றும் பொருள் பொதிந்திருக்கக்கூடியது. அப்படி பார்க்கும்போது இந்த கூத்தை மூணாக பிரிக்கிறாங்க. ஊன நடனம், ஞான நடனம், ஆனந்த நடனம் என்று இந்த கூத்து மூன்றாக சொல்லப்படுது. முப்பத்தி ஐந்தாவது பாட்டில் ஊன நடனம் சொல்றார். ஊன நடனம்னா என்ன பாருங்க. தோற்றம் துடியதனில் தோயும் திதி அமைப்பில் சாற்றியிடும் அங்கியிலே சங்காரம் ஊற்றமா ஊன்று மலர்ப்பதத்தில் உற்ற திரோதம் முத்தி நான்ற மலர்ப்பதத்தே நாடு. தோற்றம் துடியதனில் தோயும் திதி அமைப்பில் சாற்றியிடும் அங்கியிலே சங்காரம் ஊற்றமா ஊன்று மலர்ப்பதத்தில் உற்ற திரோதம் முத்தி நான்ற மலர்ப்பதத்தே நாடு. நாடு இந்த சொல் ஆராய்தல், நாடுக அப்படின்னா ஆராய்கன்னு அர்த்தம். நாடு அறிவாயாக. இது நீங்கள் ஒன்பதாம் நூற்பாவில் ஊனக்கண் பாசம் உணராப்பதியை ஞானக்கண்ணில் சிந்தை நாடு என்று இருக்கும். அந்த நாடு என்பதற்கு ஆராய் வந்து பார்க்க, ஆராய்க என்று ஒரு பொருள். அது மாதிரி இங்கே நான்ற மலர்பதத்தே நாடு, இதை நீ அறிவாயாக. எதை அறிவது? இப்போ நடராச பெருமானை காணும்போது நம்ம கேட்கலாம், ஏன் உடுக்க வச்சிருக்கிறாரு, ஏன் நெருப்பு வச்சிருக்கிறாரு, ஏன் ஒரு காலை ஊன்றி வச்சிருக்கிறாரு, ஒரு காலை தூக்கி வச்சிருக்கிறாரு அப்படின்னு கேட்டால் அதுக்கு விடை சொல்றார்.
அந்த உடுக்கை என்பது எதனுடைய அடையாளம் அப்படின்னு கேட்டிங்கன்னா படைத்தல் என்கிற தொழிலின் அடையாளம். எனவே தோற்றம் துடி அதனில், தோற்றம் அப்படின்னா படைத்தல் என்று பெயர். எதிலிருந்து தோன்றுகிறது? உடுக்கையிலிருந்து இந்த உலகம் தோன்றுகிறது. உடுக்கையிலிருந்து தோன்றுமா அப்படின்னு கேட்டால் அதுக்கு என்ன பொருள் அப்படின்னு கேட்டால், உலகம் தோன்றியது நாதம் என்ற ஒன்றிலிருந்து தான். சைவ சித்தாந்தம் அதுதான் முதல் தத்துவமாக சொல்வது. மேலிருந்து என்னங்கன்னா முதல் அதுதான். சுத்தமாயிருந்து தோன்றுவது எது? நாதம் தான் தோன்றும். நாதத்துக்கு அப்புறம் விந்து, அதுக்கப்புறம் சதாசிவம், அதுக்கப்புறம் மகேஸ்வரம், அதுக்கப்புறம் சுத்த வித்தை. இந்த அஞ்சுக்கு அப்புறம் தான் அசுத்தமாயி. அசுத்தமாயில ஏழு இருக்கிறது. அதுக்கப்புறம் வருவது தான் நம்முடைய ஆன்ம தத்துவமாகிய இருபத்தி நாலு தத்துவங்கள். எனவே உலக தோற்றம் என்பது முதல் தத்துவம் எதுன்னு கேட்டால் நாதம். எனவே உலகம் அவன் தான் தோற்றுவிக்கிறான் என்பதற்கு அடையாளமாக உடுக்கை கையில் வச்சிருக்கிறார். அப்போ அந்த உடுக்கை என்பது ஓசையை வெளிப்படுத்துகிற ஒரு கருவி. எனவே உலகம் என்பது அவனிடத்திலிருந்து தான் தோற்றுவிக்கப்படுகிறது. அவன் தான் அதை தோற்றுவிக்கிறான். ஆக அந்த தொழில் அதை செய்வதற்குரிய அதிகாரம் உடையவனாக அருள்பாலிப்பவனாக இருப்பவன். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா படைத்தலுக்கு அடுத்து இருப்பது காத்தல். இந்த அமைந்த கரம் இதுதான் காத்தல்னு பேருங்க. காத்தல் என்பது அமைந்த கரத்தால். இப்போ நீங்கள் பொதுவாக யாராவது ஒரு அச்சப்படுகிறார்கள்னு வச்சுக்குவோம், ஒரு உதாரணத்துக்கு. இப்போ ரொம்ப நீங்கள் ரொம்ப கவ இப்போ நாம் சாலை கடந்து அந்த பக்கம் நிற்கிறோம். ஒருத்தர் சாலை கடப்பதற்கு நம்ம நண்பர் அந்த பக்கம் நிற்கிறார். அவர் காலை வைக்கிறாரு, ஒரு வண்டி வருது, காலை வைக்கிறார், வண்டி வருது, தடுமாறிக்கிட்டே நிற்கிறார் அப்படிங்கிறோம். கவலைப்படாத, நான் வரேன். இது நீங்கள் ஒன்றுமே வாய் திறந்து சொல்லலை, இந்த கையை அப்படி அப்படி காட்டினா இரு நான் வரேன் அப்படின்னு அர்த்தம். கவலைப்படாத, அஞ்சல். இப்போ இந்த இந்த கையில் சொல்லப்படுகிற குறிப்பு என்னன்னு கேட்டால், நான் இருக்கிறேன், அஞ்சல். இதுதான் இறைவன் நம்ம போய் தரிசனம் பண்ணும்போது அம்மையின் ஒரு கை இப்படி இருக்கு இல்லைங்களா, ஒரு கை இப்படி இருக்கும், ஒரு கை இப்படி வச்சுருப்பாங்க. இந்த இந்த கை என்னன்னு கேட்டால் அஞ்சல் என்று அருள் செய்கின்ற திருக்கரம். ஏன்? அதுதான் வா அருள். எனவே நமக்கு அன்னை தான் அஞ்சல் என்று அருள வேண்டும். இப்போ படைத்தல் என்பதனுடைய ஒரு குறியீடு உடுக்கை, காத்தல் என்பதன் குறியீடு தான் கை. இந்த கை வந்து நமக்கு அஞ்சல் என்று அருள் செய்கின்ற கரம்.
நீங்கள் அந்த அஞ்சல் என்பதை திருவாய் மலர்ந்தும் சொல்லலாம், குறிப்பாகவும் சொல்லலாம். இப்படி சொன்னால் குறிப்பாக சொல்வது, நான் இருக்கிறேன் கவலைப்படாது அப்படின்னு சொல்வது. எனவே அந்த வகையில் அஞ்சல். இப்போ இது படைத்தல், இது காத்தல் ஆயிற்று. அழித்தல் எது அப்படின்னா நெருப்பு அழித்தல். நாம் உண்மை விளக்கத்தில் முன்னே படித்தோம். நெருப்பு என்ன செய்யும்? சுட்டு ஒன்று விற்கும். அது ஒரு பொருளை சுடும், ரெண்டு பொருளை ஒன்றாக்கும். அடுத்தது அழித்தல் தொழிலுக்குரிய உருத்திரன் தான் அதுக்குரிய தலைவர். நெருப்புக்குரிய தலைவர் யாரு அப்படின்னா உருத்திரன். அப்ப அது அந்த குறியீடு எதை காட்டுகிறதுனா அழித்தல் என்கிற தொழிலை காட்டுவது நெருப்பு. எனவே படைத்தலுக்குரியது உடுக்கை, காத்தலுக்குரியது அபயகரம், அழித்தலுக்குரியது நெருப்பு. ஒரு காலை ஊன்றி வச்சிருக்கிற பாருங்க, அதுதான் மறைத்தல்.